ஒரு அரசாங்கம் அமைகின்றது, அடுத்த கட்டமாக தன்னுடைய வேலையை பார்த்து அடுத்தது டிபார்ட்மெண்ட்னு போயிட்டே இல்லாம வெறும் டிபார்ட்மெண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணதை காட்டிலும் ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா முதல்ல பள்ளிக்கல்வித்துறை கையில் எடுக்கணும், பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கின்ற நூலகத்தை கையில் எடுக்கணும் என்று நினைக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். சென்னையில மட்டும்தான் புத்தக கண்காட்சி நடந்துருச்சு. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நம்ம நடத்திட்டு இருக்கிறோம் சொல்லும்போது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கிட்டத்தட்ட 10 நாட்கள் அந்த புத்தக திருவிழா நடைபெற வேண்டும் என்று நீங்க செஞ்சுட்டு இருக்கணும். நல்லா நினைச்சு பாருங்க, 38 மாவட்டம் இருக்குது. 38 மாவட்டத்தில் ஒவ்வொரு தினம் 10 தடவைனா கிட்டத்தட்ட 365 நாள் தான் ஒரு வருஷத்துக்கு இருக்கு. ஆனா 380 நாட்கள் நாம் நடத்துகின்ற அளவிற்கு இன்றைக்கு இந்த புத்தக கண்காட்சியை கொண்டு செல்வதன் காரணமாகத்தான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 69.2 கோடி ரூபாய்க்கு புத்தகமே விற்பனையா இருக்கின்றது. வெறும் புத்தகம் தான் விற்பனையா இருக்குது, அது என்ன பிசினஸ்? அது அந்த புத்தகத்தை வாங்கிட்டு போய் என்ன பண்றோம்? நம்ம படிக்கிறோம். பெரியவங்க படிக்கிறாங்க, பெரியவங்க படிக்கிறது அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைகள் பார்த்து அந்த குழந்தைகள் தன்னேரமே இன்ஃபுளுயன்ஸ் ஆகிறாங்க. சரி, நம்மளும் புத்தகம் படிக்கணும் போல இருக்குப்பா. இந்த வாசிப்பை நாம் ஒரு இயக்கமாக மாற்றி காட்ட வேண்டும் நினைத்தார் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அவருக்கு முதல்ல நம்முடைய நன்றியை, நம்முடைய பாராட்டுகளை நாம் தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.